Very good morning friends. So என்னோட பேர் செந்தில் ராஜா. இந்த பிஸ்னஸில் டைமண்ட் ஆக்டர் பர்சனாக இருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளுடைய முத்து சோளத்துக்கு கொடுத்து வந்திருக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ பேசிக்காக முத்து சோளத்தில் இந்தளவுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிரமமான ஒரு விஷயம் தான். பட் இந்த ப்ராடக்ட்ஸ் இந்த முத்து சோளத்துக்கு கொடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நடவு நட்டுட்டு இருபத்தி அஞ்சாவது நாள் ஒரே ஏக்கருக்கு ஒரு மூட்டை யூரியா மட்டும் கொடுத்துருக்காரு. பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்தாவது நாள் நம்மளுடைய வெளியில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய டிஏபி, நானோ டிஏபின்னு சொல்லிட்டு நானோ டிஏபி, அது கூட agri eighty two, agri humic. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் அக்ரி ஹியூமிக்கை ஸ்ப்ரே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் இவர் இந்த ஃபார்மர் இன்றைக்கி இந்த அக்ரி நான் ஹியூமிக்கை ஸ்ப்ரே பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் கொடுத்துட்டு பொட்டாஸ் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுடைய agri nanotech, agri humic, agri eighty two இந்த ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ கொடுத்ததன் விளைவாக எனக்கு வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் அப்படி பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி சுற்றளவு நம்ம தூரோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள். ஸோ இதில் நான் கவுண்ட் பண்ணுறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு. ஸோ சுற்றளவு பதினஞ்சு இருக்குது. ஸோ இந்த லென்த் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம லென்த் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நாற்பத்தி ரெண்டு இருக்குது. ஸோ தண்டோடைய சைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கதோட சைஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு கருத்து தானே அப்படி பார்த்தீங்கன்னா ஈவனாக பார்க்கக்கூடிய எல்லா தட்டுலையுமே அந்த அளவுக்கு தான் இருந்துட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய பார்க்கறதுல எல்லா கல்லையுமே அந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் இருந்துட்டு இருக்குது. லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை அடிக்கு மேலே முக்கால் அடிக்கு கருதோடைய சைஸ் இருக்குது. ஸோ ஈவனாக எண்டு வரைக்குமே பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு தூர் பிடிச்சிருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி ஃபார்மர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோள சோள பயிர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முத்த முத்த ஸ்டேஜ் வந்துச்சு, காஞ்சிருச்சு. பட் ஆனால் இருக்கக்கூடிய தண்டு பாருங்கள், இன்னும் தண்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சோய சோறவே கிடையாது. இன்னும் இருக்கக்கூடிய பச்சைத்தன்மை அப்படியே கட்டி தான் இருக்குது. பட் ஆனால் இந்த இந்த ஸ்டேஜில் பார்க்கும்போது இருக்கக்கூடிய தண்டு எல்லாமே இலை எல்லாமே காஞ்சிருக்கும், சருகாக இருக்கும். பட் இருக்கக்கூடிய ஈவனாக எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பச்சைத்தன்மையாக கட்டியே தான் இருக்குது. இன்னும் காய கிடையாது. தண்டுடைய மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மற்ற மற்ற சோளத்துக்கும் இந்த சோளத்தில் இருக்கக்கூடிய தடிமன் பாருங்கள், நல்ல ஒரு தடிமனாகவும் இருக்குது. நம்மளோட ஹியூமிக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ண முடியாது. பட் இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணி இந்த ரிசல்ட்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி ஈவனாக ரிசல்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னா இது வேற ஒரு ஃபார்மரோட தோட்டம். பட் இதில் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்ததில் தண்டோடைய சைஸை பாருங்கள். ஸோ இதுதான் தண்டோட சைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈவனாக கதோட சைஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது பால் கருது ஏறிட்டு இருக்குது, பால் கருது ஸ்டேஜ்னு சொல்லுவோம். ஸோ இதனோட சுற்றளவும் நமக்கு இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குது. இதோட லென்த்தும் பாருங்கள் இன்றைக்கி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது இன்றைக்கி ஒரு அரை அடி தான் இருக்குது. இந்த கருதோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா அரை அடி கருது தான் இருக்குது. பட் இதோட சுற்றளவும் இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குது. இது பால் கருது ஏறிட்டு இருக்குது, அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. இது கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்த நிலம். இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய agri humic and agri nanotech கொடுத்த ஒரு ஃபீல்டு தான். ஸோ மிராக்கலான ஒரு ரிசல்ட்ஸ் எடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக எல்லா ஃபார்மர்ஸ்க்கும் இந்த ப்ராடக்ட்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ விவசாயிகளுக்கும் ஒரு நல்லது செய்யுங்க. ஸோ நம்மளுடைய பிஸ்னஸும் நல்லா க்ரோத் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். So wish well, thank you to all, thank you leaders.